அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆனி மாதம் பிறந்திருக்கு. இந்த 2025ஆம் ஆண்டுக்கான ஆனி மாத ராசி பலனில் குறிப்பாக ஒரு சில ராசிக்காரர்களுக்கு ரொம்பவே எச்சரிக்கையான கணிப்புகள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதான் நாம் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது 12 ராசியில் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக முழுமையான சந்தேகங்களை தீர்த்து கொள்ளணும், முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் இந்த ஆனி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே தொட்ட காரியம் எல்லாமே வெற்றி அடையக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உங்களுடைய வசீகர தோற்றத்தால் பேசி பேசியே எல்லா காரியத்தையும் சரியாக முடிக்கக்கூடிய ஒரு திறமை பெற்றவர்களாகவும் மேஷராசிக்காரங்க இருப்பீங்க. உங்களுடைய திறமை கண்டிப்பாக வெளிப்படக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுதுங்க. வேலை காரணமாக சில பேர் வெளியூர் பயணங்கள் செல்வதற்கான வாய்ப்பு இப்போ உங்களுக்கு அமைய போகுது. இந்த வாய்ப்பை நீங்கள் ரொம்ப சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. சுப செலவுகள் அதிகமாக உண்டாகலாம். எப்போ பாரு கைக்கு வர காசு வீணாக செலவாகுது அப்படின்னு வருத்தத்தில் இருக்கீங்களா? சுப செலவுகளாக இனிமேல் நடக்க போகுது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் முதலீட்டில் அதிகமான கவனம் செலுத்துவது நல்லது. மற்றபடி வியாபாரத்தை விரிவுபடுத்த கூடுதல் முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். புதிய நண்பர்களுடைய நட்பு புது அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கலாம். நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் எல்லாமே உங்களுக்கு இருக்க போகுதுங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ஒரு வாரத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அப்போது நீங்கள் சூரிய பகவானை நமஸ்காரம் செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எப்போவுமே சூரிய பகவான் நமக்கு ஒரு நல்ல ஒரு உயர்வை தரக்கூடியவராகவும் பதவியை தரக்கூடியதாகவும் இருப்பார். அதனால் நீங்களும் மேஷராசிக்காரர்களாக இருக்கீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய வழிபாட்டை ஞாயிற்றுக்கிழமையில மேற்கொள்ளுங்க, மிக மிக நல்லது. அடுத்ததாக ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் கொஞ்சம் அதிகார தோரணை வெளிப்படக்கூடியதாகவே இருக்குங்க. அடுத்தவர்களை முதலாளித்துவத்தோடு ஆளுமை செய்யக்கூடியதாகவும் இருக்கலாம். சில பேருக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக இதை எதிர்பார்த்துட்ருக்கேன், எனக்கு கிடைக்கலையா அப்படிங்கிற ஒரு வருத்தத்தில் இருக்கீங்களா? இனி வரக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு பதவி உயர்வு இருக்குங்க. வேலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வருமானம் பெருகும். நிதி நிலைமை சீராகும். கடன் பிரச்சனை குறையலாம். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. அதே போல் உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரணும் அப்படின்னா நீங்கள் எந்த ஒரு வாக்குவாதத்திலையும் ஈடுபடாமல் இருக்கிறதே இப்போ உங்களுக்கு நல்லது. வாடிக்கையாளர்களை பகைத்து கொள்ளக்கூடாது. தினமும் சிவபெருமான் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததாக மிதுனம் ராசி. மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த நாட்களில் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. கோர்ட்டில் கேஸ் வழக்கு இவையெல்லாம் நடந்துட்டுருக்கு அப்படின்னா இவ்வளவு நாள் நான் நடையாக நடந்துட்டேன், எனக்கு சாதகமான பலனே இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? இனிமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். கைக்கு வரக்கூடிய பணத்தில் உங்களுக்கு தேவையான சொத்து சுகம் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே அதிகமாக இருக்குது. அதே போல் வாழ்க்கை துணைக்கு தேவையான ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைவீங்க. வேலை வியாபாரம் எல்லாமே எப்போதும் போல தான் இருக்குங்க. யாரையும் அனாவசியமாக நீங்கள் பகைத்து கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே போல் பேச்சில் அதிகமான கவனம் செலுத்தணும். மேலும் உங்களுக்கு முன்கோபம் குறையிறது ரொம்ப முக்கியங்க. முன்கோபம் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அதிலிருந்து வெளியில் வரணும். வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை துர்க்கை அம்மனை வழிபாடு செய்கிறது உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல ஒரு லாபத்தை பெறக்கூடியதாக தான் இருக்குது. வருமானத்திற்கு ஏற்ற செலவுகள் உங்களுக்கு வரிசை கட்டி நிற்கும். செலவுகளை சமாளிக்க வருமானத்தை கொடுத்த கடவுளுக்கு நன்றி சொல்லிவிட்டு இருக்கிறது நல்லது. அதே போல் வேலையில் கூடுதல் கவனம் செலுத்தணும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தேவையற்ற அன்பர்களுடைய சகவாசம் தானாகவே உங்களுக்கு விலகும். அது மட்டும் இல்லாமல் வாரத்தில் ஒரு நாள் சனிக்கிழமை ஹனுமனை நீங்கள் வழிபாடு செய்கிறது கூடுதல் நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக சிம்மராசி. சிம்மராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் நன்மை தரக்கூடிய நாட்களாக அதிகமான நாட்கள் இருக்குங்க. நீண்ட நாட்களாக செய்ய முடியாத நல்ல வேலைகளை கூட இனி வரக்கூடிய அந்த நாட்களில் முடிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. வீட்டில் இருந்து வந்த சுபகாரிய தடைகள் எல்லாமே உங்களுக்கு விலகுங்க. சொத்து சுகம் வாங்கக்கூடிய நேரமும் காலமும் உங்களுக்கு கைக்கூடி வரும். வாரா கடன் வசூலாகும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது இத்தனை நாளாக நீங்கள் வெளியில் கடன் கொடுத்துட்டு அது வசூலாகலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனிமே அந்த கடன் உங்களுக்கு வசூலாகும். மன நிம்மதியை நீங்கள் அடைவீங்க. இது மட்டும் இல்லாமல் சொந்த பந்தங்களோடு இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி போகும். இது மட்டும் இல்லாமல் வேலையிலும் வியாபாரத்திலும் அதிகமான கவனம் செலுத்துவீங்க. தினமும் குலதெய்வத்தை கும்பிடுவது உங்களுக்கு ரொம்ப நல்லது. மேலும் அதிகமான நன்மைகள் நடக்கும். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்க போகுதுங்க. நீங்கள் எதிர்பார்க்காத நல்லது நிறைய நடக்கும். வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக உண்டாகும். பண கஷ்டத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட டென்ஷன் குறையக்கூடிய காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும். தேவைக்கு ஏற்ப பணம் உங்களுடைய கையை வந்து சேரும். நீண்ட நாட்கள் கடன் தொல்லையிலிருந்து விடுபடுவீங்க. மன நிம்மதியை அடைவீங்க. நிம்மதியான தூக்கத்தை பெறுவீங்க. வேலையிலும் வியாபாரத்திலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம். வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக துலாம் ராசி. துலாம் ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் ஊரோடு ஒத்து வாழ்வது நல்லது. 4 பேர் எப்படி இருக்காங்களோ நீங்களும் அப்படியே இருந்து கொள்வது நல்லது. என் வழி தனி வழி அப்படின்னே இருங்க. நான் இதை செய்வேன், இதைத்தான் செய்வேன் அப்படின்னு நீங்கள் அடம் பிடித்து எந்த விஷயத்தையும் ஒற்றை காலில் நின்று செய்யக்கூடாது. அனுசரணையாக நடந்தால் இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. முன்கோபம் உங்களுக்கு வேண்டாம். யாரையும் நம்பி யார்கிட்டையும் சவால் விடாதீங்க. வாக்கு கொடுத்து மாட்டிக்காதீங்க. தினமும் குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறது நல்லது. அது உங்களுக்கு மிக பெரும் நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் தமிழ் மாதம் நிறைய நல்ல அனுபவங்களை கொடுக்கறதா இருக்கும். நடக்கவே நடக்காது அப்படின்னு தலையில எழுதி வைத்த நல்ல விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய நாட்களில் நடக்கும். இந்த சொத்து இனிமே நமக்கு விற்காது என்று பத்திரத்தை தூக்கி கிடப்புல போட்டிருப்பீங்க. ஆனால் அந்த சொத்து நல்ல விலைக்கு போக வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் உங்களுக்கு சாதகமான நிறைய நல்ல வேலைகளை செய்து கொடுக்கும். பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து வேறு இடத்திற்கு இடம் பெயரலாம். மற்றபடி வருமானத்துல எந்த பிரச்சனையும் இருக்காது. நிதிநிலையோடு உங்களுக்கு சீர்படும். மேலதிகாரிகளுடன் நல்ல பெயர் வாங்குவீங்க. அடுத்ததாக மகரம் ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய எல்லா நாட்களிலுமே எல்லா விஷயத்திலுமே கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துறது நல்லது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையில வராகி அம்மனுடைய வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக கும்பம் ராசி. கும்பராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு ஆதரவு நல்லபடியாக இருக்கும். எதிரிகளாகவே இருந்தாலும் அவர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. நண்பர்களாக மாறிடுவாங்க. நிறைய எதிர்ப்புகளில் இருந்து நீங்கள் விடுபடுவீங்க. நிம்மதியான வாழ்க்கையை வாழ்வீங்க. வேலையில இருந்து வந்த டென்ஷன்கள் எல்லாமே குறையும். ஞாயிற்றுக்கிழமையில பைரவரை விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்க, ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக மீனம் ராசி. மீனராசிக்காரர்களுக்கு வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நினைத்தது எல்லாமே நடக்கும். வருமானம் சீராகும். கடன் பிரச்சனையில இருந்து வெளிவருவீங்க. உற்சாகத்தோடு செயல்படுவீங்க. வேலையில் அப்படி இப்படி கொஞ்சம் டென்ஷன் இருந்தாலும் சமாளித்து அனைத்தையுமே தாண்டி வருவீங்க. மேலும் குடும்ப நலனில் அக்கறை காட்டுவீங்க. வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஆரோக்கியத்தை சரியாக கவனித்து கொள்ள வேண்டும். செலவை மட்டும் குறைத்து கொண்டால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் தான் ராஜா அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு பலன்கள் சிறப்பாகவே இருக்குது. அடுத்ததாக செவ்வாய்க்கிழமையில நீங்கள் முருகப்பெருமானுடைய வழிபாடு மேற்கொண்டுட்டு வரீங்க அப்படின்னா அது நிச்சயமாக உங்களுக்கு மிக பெரும் நன்மைகளை கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. ஏன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மீனராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை வழிபாடு நிச்சயம் உங்களுக்கு பலனை பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் அருகில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு கூட அவ்வப்போது சென்று வழிபட்டுட்டு வாங்க. அது நிறைய பலனை உங்களுக்கு நல்ல பலனாக கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இனி வரக்கூடிய நாட்களில் இனி இந்த மாதத்தில் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் சொல்லப்படுது, 12 ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வீவர்ஸ்.